கண்ணுக்குட்டிக்கு தனியா தீவனம் கொடுக்கணுமா? எதுக்குங்க? நான் தான் மாட்டு தீவனத்தையே கண்ணுக்கும் கொடுத்துட்றேன், நான் எதுக்கு தனியா கொடுக்கணும்? இந்த அப்ரோச் வந்து கரெக்டா? வாங்க பார்க்கலாம். வீட்டுல பெரியவங்களுக்கு காரமா சமைச்ச சாப்பாட்டை எப்படி நம்ம வந்து குழந்தைக்கு கொடுக்க மாட்டோமோ அந்த மாதிரி கண்ணுக்குட்டிகளுக்கும் பசுமாட்டுக்கு தயார் பண்ண தீவனத்தை கண்ணுக்குட்டிக்கு கொடுக்க கூடாதுங்க. இதுதான் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டுல கன்று வளர்ப்பு அப்படிங்கிறதுல நாம வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது. சோ இதற்காக நாங்க எங்களுடைய நிறுவனத்துல கண்ணுக்குட்டி தீவனத்தை பிரத்யேகமா தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த கண்ணுக்குட்டி தீவனத்துல நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியினுடைய உடல் வளர்ச்சிக்காக புரதங்கள், புண்ணாக்குகள், மக்காச்சோளம் பிளஸ் அதற்கு தேவையான வைட்டமின்கள் எல்லாமே நாங்க வந்து இதுல கலந்துருக்கிறோம். அதனால இளம் வயதிலேயே அந்த கன்றுக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ஜாஸ்தி ஆயிருது மற்றும் அதனுடைய உடல் வளர்ச்சி, உறுப்பு வளர்ச்சி எல்லாமே வந்து சீராக இருக்கும்.